இது தென்னாட்டு இரண்டாவது கைலாயம். இதில் வந்து அம்பாள் வந்து மலையாகவே இருந்து தவமிருந்து இறைவனோட உமையொரு பாகனா தன்னுடைய இறைவனுடைய அங்கத்தில் ஒரு பாதி தனக்கு அங்கீகாரம் வேணும்னு கேட்டு எடுத்து தபஸ் பண்ணி அடைந்த இடம் இது. உயர்ந்த சிறப்பான இடம். அனைவரும் வந்து பௌர்ணமி அன்னைக்கு பிரதோஷத்தன்னைக்கெல்லாம் இங்கே வந்து பாருங்கோ. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு இது. அன்னதான கூடம் இங்கே இருக்குது. நேற்றுக்கு நாங்கள் வந்துட்டோம், மலைக்கு மேலே போக முடியல, லாக்டவுன் பண்ணிட்டாலும் கீழே இங்கே வந்து அன்னதானம் பண்ணிட்டு ஒரு இடத்துல தங்க வச்சார். எங்களை எல்லாரையும் திருப்பி அனுப்பாமல் ஒருத்தர் ஒரு இபியில் ஒர்க் பண்ணுற 25 வருஷமாக இங்கே சர்வீஸ் பண்ணுறார். அதனால் நீங்கள் எல்லாரும் இந்த இடத்த வந்து அனுபவித்து இறைவனுடைய பேரருளுக்கு ஆளாகணும், அம்மையப்பனுடைய பேரருளுக்கு ஆளாகணும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
திருப்பணிக்கு தேவையான அனைத்து பொருட்களும் பல சுமையாக தான் மேலே கொண்டு போய் சேர்க்க முடியும், வேறு வழியே இல்லை. நிறைய கம்பிகள் ஏற்றிருக்கோம், சிமெண்ட் ஏற்றிருக்கோம்.
காஞ்சி காமக்கோடி பெரியாழ்வாருடைய அவருடைய அவதாரம், மீனாட்சி அம்மனுடைய அவதாரம்.
வந்து நந்தி வடிவில் சிவன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தால் நந்தி வடிவில் இருக்குது. ஆதி சங்கராச்சாரியார் அதுதான் அவர்.
இது அந்த தய மிதிச்சா வராது. இது அந்த காலத்துலேருந்தே இது மெஷின் வரது தான் தய பிரித்து போட்டு.
வணக்கம்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வரக்கூடிய 16.12.2023 மார்கழி 1ஆம் தேதி திருவண்ணாமலை போன்று பர்வதமலை கிரிவலம் வருவது வழக்கமாக உள்ளன. வரக்கூடிய திங்கட்கிழமையன்று லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவார்கள். ஏனென்றால் முதன் முதலில் சிவபெருமான் கால் வைத்த இடமாகவும் பர்வதமலை, அதை தாங்க முடியாமல் அடுத்த காலை அண்ணாமலை மீது வைத்ததாகும் என்பது ஐதீகம் ஒன்றது. அதே போன்று மார்கழி 1ஆம் தேதி அன்று 38 முக்கோடி தேவர்களும் இங்கே அந்நன்னாளில் வலம் வருவார்கள் என்பதுதான் ஐதீகம். ஆகையால் நீங்கள் அனைவரும் சென்று அந்த தருணத்தை நீங்கள் காண வேண்டும். போலூர் சங்கத்திலிருந்து அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை பேருந்து வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் வந்து எல்லாம் வல்ல இறைவன் சிவபெருமான் அருள் பெருகட்டும். சிவாய நம. நான் உங்கள் சிவனடியன்.
Paruvathamalai girivalam எங்கு தொடங்கி எதன் வழியாக முடிவடைகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. தென்மாதிமங்கலம் வழியாக கடலாடி வழியாகவும் பக்தர்கள் 18 கிலோமீட்டர் தூரத்தினை கிரிவலமாக வந்து அவரவர் பிரார்த்தனையை தீர்வு செய்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மற்றும் நோய் நொடியினால் பாதிக்கப்பட்டவர்கள் என லட்சக்கணக்கான பக்தர்கள் மார்கழி 1ஆம் தேதி அன்று நீங்கள் கிரிவல பாதையில் பார்க்கலாம். கடலாடி வழியாக சென்று பர்வதமலை அடிவாரத்தில் பச்சையம்மன் ஆலயம் அடைந்து பாலூர் மற்றும் பட்டிந்தல் வழியாக கங்கலமகாதேவி வழியாக வீரபத்ரன் ஆலயத்தை அடையலாம். அனைத்து இடங்களிலும் அன்னதானம் மற்றும் அங்க பிரார்த்தனைகள் என அனைத்தும் நடக்கும். 108 முறை திருவண்ணாமலை கிரிவலம் சென்றதற்கு சமமாக மார்கழி 1ஆம் தேதி பர்வதமலை கிரிவலம் வருகின்றனர் பக்தர்கள். பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் என அனைவரும் கிரிவலம் செல்லும் காட்சி நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடலாடி வழியாக செல்லும்போது கவனமாக வலதுபுறமாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எதிராக கிரிவல பாதை அமைக்கப்பட்டுள்ளது. தெரியாமல் நீங்கள் நேராக சென்றால் செங்கம் பாதையில் நீங்கள் தொடர்ந்து செல்வீர்கள். மிக பழமையான பச்சையம்மன் ஆலயம். பச்சையம்மன் ஆலயம் நினைத்த காரியத்தை தீர்வு கொடுக்கும் இடம். இந்த இடத்தில் எப்பொழுதுமே கூட்டம் அதிகமாகவும் அனைத்து நேரங்களிலுமே அன்னதானம் மிக சிறப்பாக வழங்கப்பட்டு வருகிறது. கிரிவலம் வரக்கூடிய பக்தர்கள் அன்னதானத்தை வழங்கி பிரசாதத்தை நீங்கள் உண்டு வாழ்வில் தெளிவு பெறலாம்.
காஞ்சி காமக்கோடி பெரியாழ்வாருடைய அவருடைய அவதாரம் மீனாட்சி அம்மனுடைய அவதாரம். அவர் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்கார். அது வருடத்தில் 2 முறையாவது அவர் போய் தரிசனம் பண்ணினா இன்னும் சிறப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். பருவதமலையில் முதல் முதல்ல கிரிவலம் வந்தவர் அவர் தான். அவர் மீனாட்சி அம்மனே கிரிவலம் வந்த மாதிரி இதை நான் சொல்ல விரும்புகிறேன்.
தொடர்ந்து கனமழை காரணமாக பர்வதமலை சுற்றியுள்ள ஓடைகளிலிருந்து தண்ணீர் அதிகமாக வருகின்றது. அதனால் மிக கவனமாக செல்லவும்.
காட்டுக்குள்ளே வரும்போது அந்த தயப்புனா அந்த குடசல்லாம் இருக்கிறது நின்றுடும், வராது. ரெண்டாவது அந்த அந்த அண்ணா மல்லிகார்ஜுனோட அந்த சாமியோட இது அந்த தயம் மிதிச்சா வராது. இது அந்த காலத்துலேருந்தே இது மெஷின் வரது தான் தய பிரித்து போட்டு.
அதே மாதிரி கிரிவலம் வரக்கூடிய பக்தர்கள் யாரும் யாரிடமும் பேச மாட்டார்களாம். நினைத்த காரியத்தை மனதில் நினைத்து கொண்டு பிரார்த்தனை செய்து மார்கழி 1ஆம் இந்நன்னாளில் கிரிவலம் வருவார்களாம். காலை முதல் மாலை நேரம் வரை மிக சிறப்பாக கோவாகனம் மூலம் சாமி ஊர்வலம் மிக உற்சவம் நடைபெற்று கொண்டிருக்கும். இந்த பாதை பட்டிந்தல் வழியாக வருகின்ற பாதை. இங்கு வலதுபுறமாக செல்ல வேண்டும். நேராக சென்றால் மூலக்காடை சென்றடைந்து விடலாம்.
சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டும் அளவுக்கு அதிகமான கூட்டம் வரும் என பக்தர்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. மக்களுக்கு அனைத்து விதமான பூஜைகளும் கிரிவல பாதையில் உள்ள வடக்கு பார்த்த காளியம்மன் கோவிலில் மிக சிறப்பாக அனைத்து நேரத்துடன் கூடிய அன்னதானமும் பூஜைகளும் நடைபெறும்.
சங்கராச்சாரியர் வந்து 3 இடம் விஜயம் செஞ்சிருக்கார். ஒன்று இது, ரெண்டாவது இடம் வந்து தேவிகாபுரம். என்ன அங்கெல்லாம் 8 வருஷம் அதிகம் இருந்த நாள். அந்த 8 வருஷத்துல ஒரு நாள் கனவுல வந்து அவர்கிட்ட, அந்த கனவுல வந்து எனக்கு சுடு தண்ணி வேணும், தலைவலிக்குதுன்னு சொல்லி கேட்டிருக்காரு. உடனே இவர் காலையில் எழுந்துச்சி 3 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல தண்ணி கொதிக்க வச்சு அவருக்கு அபிஷேகம் பண்ணியிருக்காரு. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரையிலும் தேவிகாபுரத்தில் சுடு தண்ணியில் அபிஷேகம் வேற எந்த ஊர்லேயுமே கிடையாது. அந்த தீர்த்தம் சாப்பிட்டா பூர்ண குணமாகும். ரெண்டாவது மூணாவது இடம் வந்து ஆதி சங்கராச்சாரியர், அதாவது மாதேஸ்வர மலை கேள்விப்பட்டிருக்கீங்களா? மாதேஸ்வர மலைக்கு வந்து இவர் நடந்து போயிட்டு இருக்கையில புலி உருவத்துல வந்து அவர் மேலே அப்படியே பாயிறார். பாயும்போது, டேய் நான் தான் உன்னை தேடி வந்தேன், நீ ஏன்டா என்னை தேடி வர, நானே வரேன்னு சொன்ன உடனே அந்த புலி அப்படியே உக்காருது. அது மேலே ஏறி உக்காந்த பிறகு மேலே கொண்டு போய் விட்டுட்டு கீழே இறங்குனே திரும்பி பார்க்குறாரு, மறைஞ்சிருச்சு. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரையிலும் மாதேஸ்வர மலையில ஒரு புலி மேலே சங்கராச்சாரியை உட்கார வச்சு நம்ம எப்படி தேர் கோயிலை சுற்றி ஊர்வலம் வருது, தினசரி வந்துக்கிட்டு இருக்கு. புரியுங்களா? இன்றைக்கும் இங்கே வந்து அந்த வம்ச வழிகள் வந்துக்கிட்டு சங்கராச்சாரியர் இல்லைனாலும் அந்த குரூப்பில் இருந்து தலைமை பொறுப்புலேருந்து இன்னைக்கு கூட 5 பேர் பார்த்தேன். என்ன அவங்க இதை சுற்றி வந்துட்டு இருக்காங்க. அதாவது இளம் வயசில் ஒரு 18 வயசு இருக்கும். 3 பேர் வருவாங்க, முன்னாடி ஒருத்தர், அதுக்கு முன்னாடி ஒருத்தர், மொத்தம் 5 பேர் நீக்கி பார்த்தேன். வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் தலைமை பொறுப்பில் இருக்கவங்க வந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் இது பல பேர்த்துக்கு நன்மையாகும், மக்கள் சேருவாங்க. இங்கே வந்து நிறைய தெய்வீக அம்சங்கள் நிறையா இருக்குது.
இந்த கோயிலுக்கா நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இந்த இடத்துல வந்து மேலே வந்து நந்தி வடிவில் சிவன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தால் நந்தி வடிவில் இருக்குது. ஆதி சங்கராச்சாரியார் அதுதான் அவர் ஏறல, நந்தியாக இருக்கிறனால நான் ஏற மாட்டேன் சொல்லிட்டு அப்படியே திரும்பி போனவர். அது மட்டும் இல்லை, இங்கே வந்தால் சில கஷ்டங்கள் தீருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி கூட நான் காலையில் இங்கே குளிச்சுட்டு இங்கேருந்து நேராக கடலடி வரையும் பஸ்ஸில் போயிட்டேன். அப்புறம் அங்கேருந்து அப்படியே நடப்பயணம் வரும்போது ஒரு 5 கிலோமீட்டர் நடந்தேன். அப்புறம் என்னால் நடக்க முடியல. இறைவா நான் எப்படி போய் சேர்வேன்னு உண்மை உங்களை மாதிரி ஒரு டூ வீலர் ஒருத்தர் வந்தார். ஐயா நீங்கள் எவ்வளோ தூரம் போகிறீங்களோ அங்கே கொண்டு விட்டுருங்கன்னு. லாஸ்ட்டை பார்த்து அவரு கிரிவலம் வருவார். அவர் கொண்டாந்து இங்கே விட்டார். தரிசனம் பண்ணிட்டு வரேன். இந்த ரூபத்தில் இறைவனை பார்த்துருக்கேன் இங்கே.
மேலே போயா வந்த?
ரொம்ப நல்லா இருக்கு. தம்பி நீங்களும் வாங்கிக்கலாம்.
இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் கிரிவலம் போயிட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாம் வல்ல சிவபெருமான் அருள் பெற்று அனைவரும் நலமாக வாழ வேண்டிக் கொள்வோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நான் உங்கள் சிவனடியன். மேலும் ஆன்மீக தகவல் பெற சிவனடியன் என்ற யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்து தினசரி ஆன்மீக தகவலை பெறுங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.